ஓம் ஸ்ரீராம ராம ராமேதி ரமே ராமே மனோரமே சகஸ்ரநாம தத்துல்யம் ஸ்ரீராமநாம வராணனே. உலகம் யாவையும் தாமுளவாக்கலும் நிலைபெறுத்தலும் நீக்கலும் நீங்களா அலகிலா விளையாட்டுடையார் அவர் தலைவர் அன்னவர்க்கே சரண் நாங்களே. எத்திர எத்திர ரகுநாத கீர்த்தனம் தத்ர தத்ர கிருதமஸ்தகாஞ்சலிம் பாஷ்பவாரி பரிபூர்ணலோச்சனம் மாருதிம் நமது ராட்சசாந்தகம். அஞ்சிலே ஒன்று பெற்றான் அஞ்சிலே ஒன்றைத் தாவி அஞ்சிலே ஒன்று ஆறாக ஆரியர்க்காக ஏகி அஞ்சிலே ஒன்று பெற்ற அணங்கை கண்டு அயலாரூரில் அஞ்சிலே ஒன்றை வைத்தான் அவன் எம்மை அழித்துக் காப்பான்.
இன்னைக்கு நம்ம கம்பராமாயணத்துல பாலகாண்டத்துல மிதிலை காட்சி படலத்துல எழுபத்தி மூன்றாவது பாடல் பார்க்க போறோம்.
வண்ணமாலை கைப்பரப்பி உலகை வளைந்த இருள் எல்லாம் உண்ண எண்ணி தன் மதியத்து உதயத்து எழுந்த நிலாக்கற்றை விண்ணும் மண்ணும் திசை அனைத்தும் விழுங்கிக் கொண்ட விரிநல் நீர் பண்ணை வெண்ணெய் சடையந்தன் புகழ் போல எங்கும் பரந்துள்ளதால். இதுதான் பாட்டு. இப்ப நம்ம பதம் பிரிச்சு பொருள் பார்க்கலாம். வண்ணம் மாலை நிறமுள்ள ஒளிமிக்க மாலை பொழுதாகிய கைப்பரப்பி தனது கையை விரித்து நீட்டி நீட்டி உலகை வளைந்த உலகை உலகினை சூழ்ந்துள்ள இருள் எல்லாம் இருள் முழுவதையும் உண்ண எண்ணி உண்ணுவதற்காக நினைத்து தன் மதியத்து உதயத்து குளிர்ந்த சந்திரனின் உதய காலத்தில் எழுந்த வெளிப்பட்ட நிலாக்கற்றை நிலா தொகுதியானது விண்ணும் மண்ணும் விண்ணுலகமும் மண்ணுலகமும் திசை அனைத்தும் எல்லா திசைகளுமாகிய உலகம் முழுவதையும் விழுங்கிக் கொண்ட தன்னுடையதாக்கி விழுங்கிய விரி நல் நீர் பரவிச் சிறந்த நீர் வளமுள்ள பண்ணை கழனிகள் வாய்ந்த வெண்ணெய் சடையந்தன் திருவெண்ணை நல்லூரில் வாழ்கின்ற சடையப்ப வள்ளலின் புகழ் போல் எங்கும் பரந்துள்ளது, புகழை போல எங்கும் பரவியுள்ளது. இப்ப நம்ம இந்த பாட்டுல இருக்கக்கூடிய நயங்களை பார்க்கலாம். அதாவது இருள் தொகுதியாகிய அரக்கர் கூட்டம் மாலை பொழுது அந்த மாலை காலத்துல கையை பரப்பி உலகம் முழுவதையும் வளைத்து கொண்டது, அதனாலதான் இருள் சூழ்ந்தது அப்படின்னு கம்பர் சொல்ல வர்றாரு. அடுத்தது அந்த இருளை ஒழிக்கும் பொருட்டு சந்திரனுடைய நிலாக்கற்றை இது திருவெண்ணெய்நல்லூர்ல இருக்கக்கூடிய சடையப்ப வள்ளலின் புகழ் எப்பேற்பட்டதோக எப்பேற்பட்டதாக உலகம் முழுவதும் பரவி இருக்கிறதோ அந்த மாதிரி நிலாக்கற்றையை வந்து நிலாக்கற்றையினுடைய ஒளியானது விண்ணுலகமும் சரி மண்ணுலகமும் சரி இது எல்லா இடத்துலையும் பரவி இந்த இருளை அரக்கர் கூட்டமான இருளை விரட்டியது அப்படின்னு சொல்ல வர்றாரு. பொதுவாகவே புகழ வந்து வெண்ணிறத்துக்கு ஒப்பிட்டு சொல்வது கவி மரபு. அத அதே அடியொட்டி தான் இங்க கம்பர் இந்த மாதிரி சொல்றாரு. இங்க சடையப்ப வள்ளலின் புகழ் போல அப்படின்னு சொல்றாரு. நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், அதாவது கம்பர் வந்து அவருடைய குலத்தொழில் வந்து நெசவு தொழில் தான். ஏன்னா அதனாலதானே கம்பன் வீட்டு கட்டுத்தறியும் கவி பாடும் அப்படின்னு சொல்றோம். அப்ப எப்படி இவரால இந்த இது சமஸ்கிருதமும் படிச்சு தமிழையும் இலக்கணம் தர்க்கம் இதெல்லாம் முறைப்படி படிச்சு அதுல சமஸ்கிருதத்திலேயே மூணு இருக்கு. ஏன்னா நம்ம கம்பராமாயணத்துல பத்தாவது பாடல்ல பாத்திருக்கோம்ல, தேவபாடையின் இக்கதை செய்தவர் மூவரானவர் தமிழும் முந்திய நாவினான் உரையின்படி நான் தமிழ் பாவினால் இது உணர்த்திய பண்பரோ அப்படின்னு. அதுல தேவபாஷையின் செய்தவர்கள், தேவபாஷையை வைத்துக் கொண்டு ராமாயணம் இயற்றியவர்கள் மூவர், வான்மீகி, வசிஷ்டர், போதாயனர். அதுல வான்மீகியை தான் நான் பிரதானமாக எடுத்துக்கொண்டு நான் இந்த ராமகாவியத்தை ராமாயணத்தை படைக்கிறேன் அப்படின்னு சொன்னார்ல. அப்படின்னா என்ன அர்த்தம்? நம்மள மாதிரி ஏதாவது ஒரே ஒரு புஸ்தகத்தை மட்டும் படிச்சுட்டு அதை அதுக்கப்புறமா நான் கம்பராமாயணம் எழுத உட்கார்றேன் அப்படின்னு உட்கார மாட்டாங்க. அந்த காலத்துல எல்லாம் கம்பேர் அண்ட் கான்ட்ராஸ்ட் பண்ணணுங்கிறதுக்காக அது சம்பந்தமா இருக்கக்கூடிய எல்லாவற்றையுமே படிப்பாங்க. அதனால இவர் மூணு பேரோடையது, போதாயனர், வசிஷ்டர், வால்மீகி மூணு பேரையும் படிச்சுட்டு அதுல மூத்தவர் யாரு? வால்மீகி தான் உண்மையாகவே ராமர் இருக்கும் காலத்திலேயே எழுதினவர். அதனால அவருடைய சம்ஸ்கிருத நூலை எடுத்து தான் பிரதானமாக மூல நூலை எடுத்து தான் நான் பண்றேன் அப்படின்னார். அப்ப இது மூணையும் படிச்சு, அது முதல்ல மொழியை படிக்கணும், சம்ஸ்கிருதத்தை படிச்சு தமிழை படிச்சு அதுக்கான இலக்கணம் தர்க்கம்லாம் தெரிஞ்சு, அதுக்கப்புறமா இந்த மூணு பே மூணு பேரோடதையும் படிச்சு, அதுக்கப்புறமா வால்மீகியோடதை எடுத்து அதை மூலமா வச்சு இவர் தமிழ்ல பாக்கள் இயற்றுகிறார். இது எல்லாத்துக்கும் இப்ப நம்ம பண்ற மாதிரி ஒரு ஏதோ ஒரு புஸ்தகத்தை எடுத்தோம், அந்த புஸ்தகத்துக்குமே காசு வாங்கணும், காசு கொடுத்து வாங்கணும். அதுக்கப்புறமா உட்கார்ந்து உட்கார்ந்து படிக்கிறதுக்கு நமக்கு யாராவது அனுகூலமா இருக்கணும், இந்த நேரம் காலம் எல்லாமே அனுகூலமா இருக்கணும், நம்ம சூழல் நம்ம இருக்கு சுற்றி இருக்கக்கூடியவங்க யாராவது ஆதரிக்கணும். இல்லாட்டி ஒன்னும் இல்லைன்னா எதுவுமே இல்லை, நான் சும்மா கூகுள்லயே அடிச்சு எல்லாத்தையும் தேடி எடுத்துக்கிறேன் அப்படின்னு சொன்னா கூட அதை ஃபேக்ட் செக் பண்ணணும். இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் இப்ப இருக்கு. அந்த காலத்துல யோசிச்சு பாருங்க, ஒரு நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், ஒரே ஒரு ஓலைச்சுவடி எடுக்கணும்னா ஊர் ஊரா போவாங்க. இங்க இருக்குன்னு சொன்னாங்க அப்படின்னு சொல்லி ஒரு ஊருக்கு போவாங்க, அங்க கேட்டா அங்க விசாரிச்சா வேற ஒரு ஊருக்கு அனுப்பிச்சு விடுவாங்க. இந்த மாதிரி ஒரு ஒரு ஓலைச்சுவடிக்குமே அங்க இங்கன்னு அலையணும். அப்படித்தானே நம்ம தமிழ் தாத்தா உவே சுவாமிநாத ஐயர் இருக்க பல இடங்கள்ல போய் ஓலைச்சுவடிகள்லாம் எடுத்து அதுக்கப்புறமா கா தமிழ்ல இருக்கக்கூடிய காவியங்கள்லாம் இது பப்ளிஷ் பண்ணார்ல. அப்போ கம்பர் காலத்துல யோசிச்சு பாருங்க, ஆஹ் எல்லா மாதிரியும் அதுக்கெல்லாம் ஆள் தேவை, அதுக்கு நேரம் தேவை, இது எல்லாத்துக்கும் யாராவது ஃபண்டிங் பண்ணணும். அந்த மாதிரி காசு கொடுத்து இதை நீ ராமாயணத்தை இயற்று அப்படின்னு சொல்லி ஆதரவாக இருந்தவர் தான் திருவெண்ணெய் நல்லூரை சேர்ந்த சடையப்ப வள்ளல். அது நம்ம அப்பேற்பட்டவருக்கு இவர் நன்றி சொல்றாரு, அவருடைய புகழ் மாதிரி அப்படின்னு. இங்க நம்ம நினைக்கலாம், இப்போ நம்ம வந்து ஏதாவது ஒரு படம் எடுத்தாலோ அல்லது பாடல் வெளியிட்டாலோ இந்த காலத்துல என்ன பண்றாங்க, யாரு ஸ்பான்சரோ யாரு ஆதரவாக இருந்தாங்களோ அவங்க ஸ்பான்சர்னு சொல்லி அப்படி போடுறாங்க. அந்த மாதிரி அந்த காலத்துல எல்லாம் பொதுவா போட மாட்டாங்க. நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், நீதி நூல்ல எப்பவுமே ஆஹ் இன்னார் இயற்றியது அவங்கள பத்தி கூட சொல்ல மாட்டாங்க. இன்னார் இயற்றியது, இந்த காலத்தில் இயற்றியது, இதற்காக இயற்றியது, இப்படி எல்லாம் எந்த ஒரு தகவலுமே இருக்காது. நேரா நீதி சொல்லணும்னா நீதியை மட்டும்தான் சொல்லுவாங்க. அதுதான் முக்கியம். நம்ம முக்கியம் நம்மளுடைய சொந்த கருத்தெல்லாம் சொந்த கதை பயோகிராஃபி எல்லாம் ஆட்டோபயோகிராஃபி எல்லாம் முக்கியம் இல்லை அப்படிங்கிற மாதிரி அவங்க நினைச்சு வெறும் நீதியை மட்டும்தான் சொல்லுவாங்க. அதனாலதான் திருக்குறள், மூதுரை இந்த மாதிரியான நீதி நூல்கள் எல்லாம் இன்னார் இயற்றியது, திருவள்ளுவர்ங்கிற பேரே அதுல இல்லையே, அல்லது ஔவையார் தான் இயற்றியது மூதுரைய அப்படிங்கிற மாதிரியான எந்த ஒரு பேரும் இல்லை. இல்ல எதுக்கு சொல்ல வரேன், அந்த மாதிரி தான் இருக்கும். கம்பராமாயணத்திலையும் அப்படிப்பட்ட ஒரு விஷயம்தான். ஆனா இது வந்து கொடுத்தவரோட நன்றி பாராட்டும் விதமாக இருக்கணும். அதே சமயம் நான் சொல்லக்கூடிய கதையில அது ஒரு இன்ட்ரூஷன் மாதிரி, அதாவது ஒரு இடைஞ்சல் மாதிரி, ஒரு வேணும்னே வச்சு திணிச்ச மாதிரி இருக்கக்கூடாது அப்படிங்கறதுனாலதான் சில இடங்கள்ல மட்டும்தான் அவர் சடையப்ப வள்ளல் பத்தின ஒரு குறிப்பே வரும். ஆஹ் நாம ஏற்கனவே பார்த்திருக்கோம். இது வரைக்கும் பார்த்த பாடல்ல நான் சொல்றேன். பதினோராவது பாட்டுல அதை படிக்கிறேன் கேளுங்க. நடையின் நின்று உயர் நாயகன் தோற்றத்தின் இடை நிகழ்ந்த ராமாவதார போ பேர்த்தொடை நிரம்பிய தோமரு மாக்கதை சடையன் வெண்ணெய் நல்லூர் வயின் தந்ததே. அவன் சடையப்ப வள்ளல் மூலமாக தான் என இந்த ராமாயணத்தையே இயற்ற முடியுது அப்படின்னு கம்பர் சொல்றாரு. அதனை தொடர்ந்து முன்னூத்தி தொண்ணூத்தி நான்காவது பாடல், அது அதையும் படிக்கிறேன் கேளுங்க. விண்ணவர் போய பின்றை விரிந்த பூமழையினாலே தன்னெனும் கானம் நீங்கி தாங்க அருந்தவத்தின் மிக்கோன் மன்னவர் வறுமை நோய்க்கு மருந்து மருந்தன சடையன் வெண்ணெய் அண்ணல் தன் சொல்லே அன்ன படைக்கலம் அருளினானே அப்படிங்கிற பாடலும் நம்ம பார்த்திருக்கோம். அதாவது யந்திர மந்திர தந்திர உபதேசங்கள் விஸ்வாமித்திர முனிவர் ராம லக்ஷ்மணர்களுக்கு பண்ணினார்கள் அப்படின்னு சொல்ற இடத்துல அவருடைய மந்திர பலம் எப்பேற்பட்டது அப்படின்னா, இது வறுமை நோய்க்கு மருந்தன சடையன் வெண்ணெய் அண்ணல் தன் சொல்லே. எப்படி ஒரு திருவெண்ணை நல்லூர்ல இருக்கக்கூடிய சடையப்ப வள்ளல் வந்து நீ என்னை ஒரு ஒரு சொல்லு சொல்லி அவங்களாம் சொன்ன சொல்ல மீறவே மாட்டாங்க. நான் உனக்கு உறுதுணையா இருக்கேன்னா கடைசி வரைக்கும் என்ன ஆனாலும் சரி கடைசி வரைக்கும் உறுதுணையாக இருப்பாங்க. அந்த மாதிரி அவர் சொன்ன சொல் எவ்வளவு வலிமையாக இருந்ததோ அந்த மாதிரி விஸ்வாமித்திரனுடைய ஆஹ் மந்திர சொற்கள், உபதேசம் பண்ணின சொற்களின் வலிமை அப்பேர், படைக்கலத்தின் வலிமை அப்பேற்பட்டது அப்படின்னு சொல்றாரு. அந்த பாட்டுல சொல்லியிருக்காரு. இது வரைக்கும் நம்ம பார்த்ததுலயே இதுதான் பதினோராவது பாடல் ஒண்ணு, முன்னூத்தி தொண்ணூத்தி நான்காவது பாடல் ரெண்டு, இப்ப ஐநூத்தி ஐம்பத்தி ரெண்டாவது பாடல் இது மூன்றாவது. அதாவது சடையப்ப வள்ளலின் புகழ் போல நிலாக்கற்றை ஆனது விண்ணுலகம் மண்ணுலகம் எல்லா இடத்துலயும் அது பரவியுள்ளது அப்படின்னு. இப்ப நான் பாட்டை இன்னொரு தடவை படிக்கிறேன் கேளுங்க. வண்ணமாலை கைப்பரப்பி உலகை வளைந்த இருள் எல்லாம் உன்னை எண்ணி தன்மதியத்து உதயத்து எழுந்த நிலாக்கற்றை விண்ணும் மண்ணும் திசை அனைத்தும் விழுங்கிக் கொண்ட விரிநல் நீர் பண்ணை வெண்ணெய் சடையன் தன் புகழ் போல புகழ் போல் எங்கும் பரந்துள்ளதால். இன்னொரு நாள் இன்னொரு பாட்டு பார்க்கலாம்.
ஓம் சாந்தாகாரம் புஜகசயனம் பத்மநாபம் சுரேஷம் விஸ்வாதாரம் ககனசத்ருசம் மேகவர்ணம் சுபாங்கம் லக்ஷ்மீகாந்தம் கமலநயனம் யோகி ஹிருத்யானகம்யம் வந்தே விஷ்ணும் பவபயஹரம் சர்வலோகைகநாதம்.
உம்பரோடு இம்பர்காறும் உலகம் ஓர் ஏழும் ஏழும் எம்பெருமான் என்று ஏத்தி இறைஞ்சி நின்று ஏவல் செய்ய தம்பியரோடும் தானும் தருமமும் தரணி காத்தான் அம்பரத்து அனந்தர் நீங்கி அயோத்தியில் வந்த வள்ளல். ஓம் பூர்ணமதः பூர்ணமிதம் பூர்ணாத் பூர்ணமுதஸ்யதே பூர்ணஸ்ய பூர்ணமாதாய பூர்ணமேவாவசிஷ்யதே. ஓம் சாந்தி சாந்தி சாந்திஹ. ஓம் சர்வேஷாம் ஸ்வஸ்திர்பவது, சர்வேஷாம் சாந்திர்பவது, சர்வேஷாம் பூர்ணம் பவது, சர்வேஷாம் மங்களம் பவது. ஓம் சாந்தி சாந்தி சாந்திஹ. ஓம் சர்வே பவந்து சுகினः, சர்வே சந்து நிராமயாः, சர்வே பத்ராணி பஷ்யந்து, மா கஷ்சித் துக்கபாக் பவேத். ஓம் சாந்தி சாந்தி சாந்திஹ.